Hi friends, morning டாஸ்கில் வந்து பிஆர் டீம் வச்சுட்டு வந்தவங்க யார் அப்படின்ற மாதிரி வந்து biggboss வந்து டாஸ்க் சொல்ல சொல்லியிருந்தார். எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. மார்னிங் நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டிருப்ப அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் செம்ம ஃபைட்டு. பேட் டச் இஷ்யூவால் கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் செம்ம ஃபைட்டு. எனக்கு இது கிளாரிட்டி வேணும் எனக்கு, ஏன்னா இது வந்து biggboss ஷோவில் வந்து சொல்லியிருக்கிறதுனால எனக்கு பின்னாடி ஃப்யூச்சர் இருக்குது, என்ன நாளைக்கு எல்லாருமே என்ன தப்பாக வந்து நினைக்கக்கூடாது, அதுக்கு இவங்க வந்து எனக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் வந்து சொல்கிறாரு பார்வதி பார்த்து. ஆல்ரெடி சாண்ட்ரா என்ன சொன்னாங்க, ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை 100 வாட்டி கூட கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த விஷயத்தை வந்து இப்போ பப்ளிக்காக வச்சதுனால இந்த விஷயத்த நானே நிறைய வாட்டி கேட்டிருக்கிறேன், பார்வதி வந்து நிறைய வாட்டி வந்து கம்ருதீன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அதை அவர் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரோரா வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவளை வந்து அந்த பார்வதி பொண்ணை வந்து நீ வந்து கேமரா முன்னாடி சொல்ல வச்சு நீ அந்த ஆன்சரை வாங்கிக்கோ, இது ஒரு வாக்குமூலம் மாதிரி வாங்கிக்கோ, ஏன்னா இது வந்து biggboss கேமராவில் ஒன்றும் இல்லை நிறையவே இருக்குது, இது உனக்கு ப்ரூஃபு அப்படின்ற மாதிரி அரோரா சொன்னதுக்கப்புறம் கம்ருதீன் வந்து பார்வதி கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஆனால் பார்வதி கிட்ட இவங்க அரோரா சொல்லி வந்து கேட்டதுக்கு முன்னாடியே வந்து பார்வதி என்ன பண்ணியிருக்கிறாங்க, கம்ருதீன் கிட்ட இதுக்கான ரீசன் இதுதான் அப்படின்றது கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ எனக்கு இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கம்ருதீன் வந்து எல்லாரும் முன்னாடி கேட்டதுனால இப்போ வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நானும் கம்ருதீனும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயிலில் இருக்கும்பொழுது என்னுடைய பர்மிஷன் இல்லாத அவர் வந்து அந்த மாதிரி தொடலை, நான் வந்து நல்லா க்ளோஸாக பழகிட்டு இருந்த மனுஷன் வந்து நாளைக்கு என்கிட்ட பேசாத, இனி நீ உன் விளையாட்டை நீ விளையாடு, என் விளையாட்டை நான் விளையாடு அப்படின்னு சொன்னதுனால அந்த கோவத்தில் நான் தெரியாத வார்த்தையை வந்து விட்டுட்டேன். யாருக்கிட்டனா திவாகர்கிட்ட. திவாகர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு சண்டையில் கம்ருதீன் கிட்ட போயிட்டு உன்னுடைய கேரக்டர் வந்து லேடிஸ் வீக்னஸில் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குன்றது நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி திவாகர் சொன்னார். உடனே கம்ருதீன் போயிட்டு பார்வதி கிட்ட கேட்டாங்க, நீ என்னை பற்றி நீ திவாகர்கிட்ட என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கம்ருதீன் கேட்டார். அதுக்கு பார்வதி என்ன சொன்னாங்க, நீ நானும் ஜெயிலில் இருந்தோம், என்னுடைய பர்மிஷனோட தான் தொட்டது, ஆனால் நீ என்னை விட்டுட்டு போனதுனால என்னுடைய சூழ்நிலை ஏன் எனக்கு உன் மேலே இருந்த கோவத்தில் நான் அந்த வார்த்தையை விட்டுட்டேன், அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன், அவர் தெரியாத வார்த்தையை விட்டுட்டாரு, எப்படி பேசணும்னு தெரியாத அவர் சொல்லிட்டாரு திவாகர், அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன், எங்கே வந்தாலும் நான் அதை சொல்லிக்கிறேன், உன் மேலே தப்பு எதுவும் இல்லை, நான் தெரியாத தப்பாக வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அன்றைக்கி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டார் கம்ருதீன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி எவ்வளோ சொன்னாலும் கம்ருதீன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. அதனால் பார்வதி வந்து என்ன சொன்னாங்க, இது பப்ளிக் முன்னாடி கொண்டு வந்து வச்சு என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திக்கிறான், திருப்பி திருப்பி இதே மென்ஷன் பண்ணினே இருக்கிறான், நான் எத்தனை வாட்டி கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறது, நான் அவனுக்கு திரும்ப திரும்ப என் மேலே இதே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது என் மனசு உடையுன்றது அவனுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரச்சனை ப்ராப்ளம்னாலும் எல்லாருமே உன் கூட இருப்போம், நீ அழாத அப்படின்ற மாதிரி விக்ரம்லேருந்து சபரிலேருந்து சாண்ட்ரா திவ்யா எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போது கம்ருதீனுக்கு வந்து என்ன கோவம்னா, அவள் அழுது சீன் கிரியேட் பண்ணுறா, நீங்கள் அவளுக்கே எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணி மைக்கெல்லாம் பிடுங்கி போட்டு, டேய் கம்னு இருங்கடா, நான் முதல்ல சொல்கிறத கேளுங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நேத்தி கூட சொன்னா அவ, ஆமாம் நீ அப்படி தான் பண்ண அப்படின்ற, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து கம்ருதீன் கேட்டதுக்கு பார்வதி வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இல்லை நான் கோவத்தில் தான் சொன்னேன், நேத்தி கூட என்னை அவ்வளோ ட்ரிகர் பண்ணான், நான் ஏதாவது அவனை பற்றி பேசினேன்னா, இதே எங்கள் அப்பா இறந்தது கூட அவன் ஏதோ வார்த்தையை விட வந்தான், அந்த நேரத்தில் வந்து சாண்ட்ரா வந்ததுனால எதுவுமே சொல்லாத போயிட்டான் அவன் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொன்னாங்கன்னா எத்தனை வாட்டி தான் சொல்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் போயிட்டு விக்ரம் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போது நான் பார்வதி இடத்துல இருந்தால் நான் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கினேன் அப்படின்றத வந்து விக்ரம் என்ன சொன்னார்னா, இப்போ நல்லா பேசிக்கிட்டு இருந்தவன் சடனாக பேசலைன்னும் போது ஒருத்தவங்க மேலே கோவத்தினால வார்த்தையை விட்டுட்டேன்றது அவளா ஒத்துக்கிறா, நீ என்னை தப்பாக தான் தொட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தானா அவள் உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்க மாட்டா, அவள் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா biggboss கிட்ட. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாத அடுத்தது அவளை தானே வந்து உங்ககிட்ட பேசினா, அப்போ அவன் மேலே எதுவும் தப்பு இல்லை, உன் மேலே எதுவும் தப்பு இல்லைன்றது தானே அவள் ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் தானே உங்ககிட்ட நல்லா பழக ஆரம்பித்தா, பேச ஆரம்பித்தா. அப்படின்னும் போது அதே குற்றச்சாட்டு ஏன் நீ அவன் மேலே வைக்கிற? அவள் ஏதோ கோவத்தில் வார்த்தையை விட்டுட்டா, அதுக்காக அவள் சாரியும் கேட்டுட்ருக்கிறா, ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை நிறைய வாட்டி உங்ககிட்ட அதுக்கான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்குறா. அப்புறம் ஏன் திருப்பி திருப்பி அவள் என்னை பேட் டச் பண்ணா பேட் டச் பண்ணான்றது நீ ஏன் கம்ருதீன் உன்னை பற்றி இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் எங்களுக்கே தெரியும். இப்போ இது கிளாரிஃபை ஆயிடுச்சு இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குமே, அவன் மேலேயும் தப்பு இல்லை, உன் மேலேயும் தப்பு இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை அது பேசியாச்சு, வார்த்தையை விட்டதுனால அவ்வளோ சாரி கேட்டுட்டா, இந்த பிரச்சனையை இதோடு விட்டுடு அப்படின்ற மாதிரி வந்து விக்ரம் சொன்னாங்க. அதுக்கு உடனே கம்ருதீன்னா சரி ஓகே இப்போ எனக்கு கிளாரிஃபை ஆகிடுச்சு, இதனால் எதுவும் நான் தப்பாக நினைக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. பார்வதி கம்ருதீன் பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கமெண்ட்டில் தெரிவிங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். Thank you.